வணக்கம். இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்னு பார்த்தீங்கன்னா, பின்னணி குரல் கலைஞர்கள் இருக்காங்களே அவங்களுக்கும், அப்கமிங்கில் இருப்பாங்க பாருங்க, நாங்கள் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து பெருசாக ஷைன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசையில் துடிச்சிக்கிட்டு இருப்பாங்களே, இவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஒரு துறையில் கால் பதிச்சு இருபத்தஞ்சு ஆண்டுகள் வரைக்கும் ஒருத்தர் போயிட்டே இருக்கார் அப்படின்னா அது பெருமை கிடையாது. அந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளில் அவர் என்னென்ன விஷயங்கள்லாம் நல்லதாக பண்ணியிருக்காரு, கலைஞராக இருந்து மக்களை எந்த அளவுக்கு மகிழ்விச்சிருக்காரு, சினிமா துறையாக இருந்தால் சொல்கிறேன், சமூக போராளியாக இருக்காருன்னா அதன் மூலமாக எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்காங்க, எத்தனை பேருக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்துருக்காரு, இது எல்லாத்தையும் வச்சு தான் நாம பிரிப்போம். ஸோ ஒரு இடத்துல நீங்கள் எவ்வளோ வருஷம் இருக்கீங்கன்றது முக்கியம் இல்லை, என்ன பண்ணியிருக்கீங்க அதுதான் முக்கியம். இதில் செகண்ட் கேட்டகரி இருக்குது பார்த்தீங்களா, என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட கேட்டகரி கீழே வரவங்க தான் பிரமிளா அவர்கள். இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகுதுங்க அவங்க கலைத்துறைக்குள்ளே கால் பதிச்சு. ஏன்ப்பா இவங்களை நாங்கள் எந்த படத்துலையும் பார்த்தது இல்லையே, இவங்க முகத்தை தேடி பார்த்தோட படங்களை கிடைக்காது, இவங்க என்ன அப்படி பண்ணிட்டாங்க சினிமா துறையில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, not only cinema industry, டப்பிங்னு ஒரு இண்டஸ்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வேற லெவலில் சாதனை படைச்சிக்கிட்டே இருக்காங்க. இவங்களை பார்த்தா அவங்களுக்கு தெரியாதுங்க, ஆனால் இவங்களோட குரல் நீங்கள் ஒரு வாட்டி கேட்டுட்டீங்க அப்படின்னா, ஓ இந்த குரல் தான் அந்த நடிகையோட குரலாக பயன்படுத்தப்பட்டிருந்துச்சா, அந்த படத்தில் இந்த நடிகைக்கு இவங்க தான் பேசியிருந்தாங்க டப்பிங்னு நீங்களே ஒரு நிலைப்பாடு வருவீங்க. உங்கள் புருவங்கள் கண்டிப்பாக தூக்கி நிற்கும், பரவாயில்லையே இவங்க தானே அது அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்டவங்க தான் பிரமிளா அவர்கள். இவங்க ஒரு சிறந்த dubbing artist அண்ட் பாட்டு பாடுறதுலையும் ஒரு திறமை உங்களுக்கு இருக்க தான் செய்யுது. டப்பிங் டைரக்டராகவும் அவங்க தன்னோட பணியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்காங்க. சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டுங்க. நான் சொன்ன அந்த மூணு விஷயங்கள் இருக்குல்ல மேலே, அது எல்லாத்த விட முக்கியமானது சோஷியல் ஆக்டிவிஸ்ட். ஏன்னா கலைத்துறையில் இருக்க எல்லாருமே சமூக சேவகர்களாக இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா கொஸ்டின் மார்க், ரொம்ப ரொம்ப ரேர் தான். அந்த ரேர் லிஸ்ட்டில் வர்றவங்க தான் பிரமிளா அவர்கள். இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா, ஜல்லிக்கட்டுக்காக மெரினால வெகுண்டு எழுந்து மெரினா புரட்சியில் ஈடுபடுச்சு பார்த்தீங்களா, அதில் நம்மோடு தோளோடு தோள் நின்ற முக்கியமான சினிமா கலைஞர்களை இவங்களும் ஒருத்தவங்க. இது எல்லாத்துக்கும் மேலே இவங்களுக்கு இன்னொரு பெரிய ஒரு அங்கீகாரமும் பொறுப்பு என்ன தெரியுமா, All India Human Rights Organisation இருக்குல்ல, இதில் இந்த உமன்ஸ் விங் இருக்குல்ல, அதோட நேஷனல் பிரசிடென்ட் பிரமிளா அவர்கள் தான். ஒருத்தவங்களுக்குள்ள எவ்வளோ திறமை புதஞ்சு கிடக்கு பாருங்க. ஒரு கலைஞர் இருக்கும் போதே அவங்களோட சாதனைகளை பற்றி நம்ம பட்டியலிட்டுறதான் ஆகச்சிறந்த வகையில் இருக்கும். அதை விட்டுட்டு பல ஆண்டுகள் கழிச்சு அவங்க இதை பண்ணாங்க அது பண்ணாங்கன்னு சொல்றதுல பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா இவங்களோட இருபத்தைந்து ஆண்டு கால பயணம் அப்படின்றத நாமளாச்சும் ரெக்கக்னைஸ் பண்ணுவோன்றதுனால தான் இவங்களை பற்றி இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன். இதுல உங்களுக்கு புரிஞ்சுட்டு இருக்கும் இவங்களை அங்கீகரிக்க எத்தனை பேர் இன்னும் தாங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த இ புக்ஸ்லாம் இருக்குல்ல, அதில் பெரும்பாலான புக்ஸுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதும் பிரமிளா அவர்கள் தான். அண்ட் டிவி சேனல்ஸில், அதுவும் குறிப்பாக ஆங்கில டிவி சேனல்ஸ்லாம் இருக்குல்ல, அதை தமிழை நம்ம பார்த்து கண்டு கழிப்போம் பாருங்க. இதில் நம்ம கேட்டு புரிஞ்சிக்கிற அந்த வாய்ஸ் ஓவர் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா அதே பிரமிளா அவர்கள் தான். இதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா நேஷனல் ஜியாகிரபிக், இதில் உங்களோட வாய்ஸ் உங்களால் கேட்க முடியும். And Discovery, B B C Earth and History. ஒரு ஹீரோயினுக்கு டப்பிங் கொடுக்கறதே வாழ்நாள் சாதனையா ஒரு சில dubbing artist வச்சுக்கிட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஹீரோயின்ஸ்க்கு குரல் கொடுத்தவங்க தான் பிரமிளா அவர்கள். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா காதல் கொண்டேன் படம் பார்த்துருப்பீங்களே, அதில் சோனியா அகர்வால் வருவாங்க பார்த்தீங்களா, திவ்யா கேரக்டர், அந்த குரல் வேற யார்தும் கிடையாது, சாட்சாத் இவங்களது தான். அதுவும் செல்வராகவன் சார் அவர்கள் இயக்குற ஒரு படத்தில் ஒர்க் பண்ணுறதெல்லாம் நிறைய பேர் கனவாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அதுவே நான் இல்லைன்னு சொல்ல, கஷ்டமாக இருக்கும். ஆனால் அது ஒரு பெரிய கனவு. ஏன்னா செல்வராகவன் சாரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு படிப்பினை பட்டறங்க. அவர்கிட்ட நீங்கள் ஒரு படம் ஒர்க் பண்ணிட்டாலே பல விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். அடுத்த ஒரு ஐம்பது வருஷத்துக்கு நீங்கள் கரியரில் நல்லா க்ரோத் ஆகிறதுக்கு அந்த ஒரு படம் அனுபவம் உங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். அப்பேற்பட்ட டைரக்டர் கிட்ட அந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்தபடியாக வல்லவன் படத்தில் ரீமாசன் கேரக்டருக்கு டப்பிங் பேசியிருந்ததும் இதே பிரமிளா அவர்கள் தான். அது ஒரு கனாக்காலம். இதில் பிரியாமணி அவர்களுக்கு இவங்க தான் டப் பண்ணியிருந்தாங்க. அண்ட் தனம் படத்தில் இந்த நடிகை சங்கீதா இருக்காங்களே, இவங்க கேரக்டருக்கு டப் பண்ணியிருப்பாங்க, வேற லெவலில் இருக்கும். நேரடி தமிழ் படங்களில் மட்டும் இல்லை, மாற்று மொழி படங்கள்லையும் இவங்க டப் பண்ணியிருக்காங்க. சரி, அந்த பக்கம் விட்டுருங்க. இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஹாலிவுட் சினிமா, ஹாலிவுட்லேருந்து தமிழுக்கு டப்பாகி வருது பார்த்தீங்கன்னா படங்கள். இதில் பெரும்பாலான படங்களுக்கும் பிரமிளா அவர்கள் டப் பண்ணியிருக்காங்க. அதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா கேல் கடாட் இருக்காங்களே, உலக புகழ்பெற்ற ஹாலிவுட் நடிகை, இவங்களுக்கு டப் பண்ணுறதும் நம்ம பிரமிளா அவர்கள் தான். இதை நீங்கள் ஜஸ்டிஸ் லீக் இருக்குல்ல, அதிலே தெளிவாக பார்க்க முடியும். Aliens, two thousand twelve, Ice Age, the new Exorcist, இதெல்லாம் நான் சொல்றது ஸ்பெசிஃபை பண்ணப்பட்ட படங்கள். இந்த பட்டியல் இன்னும் நீண்டு போகும். அவ்வளோ ஹாலிவுட் டப்பிங் படங்கள்லையும் இவங்களோட டப்பிங் திறமையை உங்களால் பார்க்க முடியும். நடிகர் நடிகைகளை இயக்குநர்கள் பாராட்டுறது வேற, ஆனால் ஒரு குரல் கலைஞரை, இந்த டப்பிங் ஆர்டிஸ்டை இயக்குநர்கள் பாராட்டுறது ரொம்ப அரிதிலும் அரிதான ஒரு விஷயம். அதுவும் சாதாரண இயக்குநர்கள் கிடையாது, எல்லா லெஜெண்ட்ஸ். அப்பேற்பட்ட லெஜெண்டரி டைரக்டர்ஸும் இவங்களை பயங்கரமாக புகழ்ந்திருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா இயக்குனர் பாலு மகேந்திரா அவர்கள், கே பாலச்சந்திரா அவர்கள், மகேந்திரன் அவர்கள், பாரதிராஜா அவர்கள். இவங்க வாங்கினது விருதுன்னு சொல்லி சிங்குலரில் முடிக்க முடியாதுங்க, ப்ளூரலில் தான் கொண்டு போக முடியும். அவ்வளோ விருதுகளை வாங்கி குவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு மாநில அரசு விருதுகள் ரெண்டு வாங்கியிருக்காங்க. அண்ட் அரசு கலைமன்றம் விருதுகள் நாலும், கண்ணதாசன் விருது, ராஜீவ்காந்தி விருது, எம்ஜிஆர் விருது, காமராஜர் விருது அண்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் பெண் சாதனையாளர் விருது வரைக்கும் இவங்க வாங்கியிருக்காங்க. ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட்க்கு ரொம்ப ரொம்ப சேலஞ்சான விஷயம் என்ன தெரியுமா? அதாவது நான் இவங்களுக்கு மட்டும்தான் பேசுவேன், இந்த ஏஜ் கேட்டகரியில் இருக்கிற நடிகைக்கு மட்டும் என்னால் குரல் கொடுக்க முடியும், மற்றபடி சின்ன குழந்தைங்களை குரல் கொடுக்க சொன்னால் முடியாதுன்னு சொல்லி ஒரு சிலர் புறந்தள்ளுவாங்க. ஆனால் புறந்தள்ளாமல் நீங்கள் எல்லா கேரக்டருக்கும் பேசணும் அப்படின்றதான் பெரிய டாஸ்க்கு. அப்பேற்பட்ட டாஸ்க்கை ஆகச்சிறந்த வகையில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கவங்க தான் பிரமிளா. சின்ன குழந்தைங்க கேரக்டர்ஸ் வரைக்கும் இவங்க வாய்ஸை மாடுலேட் பண்ணி பேசுவாங்க. அதுக்கு ஆகச்சிறந்த உதாரணமா நிறைய கார்ட்டூன் காட்சிகளை நீங்க எடுத்துக்கலாம். என்னப்பா அவங்கள பத்தி எந்த அளவு ஆகா ஓகோன்னு பேசுற, இன்னும் நாங்கள் அவங்களோட திறமையை முழுமையாக பார்க்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா எஸ், உங்களால் முடியும். நம்ம சேனல்லையே அவங்க பிரத்யேகமாக அவங்களோட திறமையை வெளிப்படுத்தி இருந்தாங்க. அந்த காட்சிகளை முழுமையாக பாருங்க, அப்புறம் உங்களுக்கு புரியும் எப்பேற்பட்ட ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட்டை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
காலையில எந்திரிச்ச உடனே நீ எனக்கு ஃபோன் பண்ணி எந்திரிச்சிட்டேன்னு சொல்லணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றேல்ல.
வீட்ல இருந்து ஸ்கூலுக்கு வர வரைக்கும் ஒரு சின்ன கேப் இருக்கும் பாத்தியா? அந்த கேப்ல கூட நீ என்னையே யோசிச்சுட்டு இருக்கணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்ற இல்ல. கிளாஸ்ல டீச்சர் கிளாஸ் எடுக்கும்போது நீ கிளாஸ் கவனிக்க கூடாது, என்னையே பார்த்துட்டு இருக்கணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்ற இல்ல. ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிடுவாங்க, ஆனா நீ போக கூடாது. என் கூடவே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்ற இல்ல. ராத்திரி நீ தூங்க கூடாது, என் கூடவே போன் பேசிட்டு இருக்கணும். ஒருவேளை தூங்கிட்டேன்னு வச்சுக்கோ, அந்த கனவுல கூட நான் தான் வரணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்ற இல்ல, லவ் பண்ற இல்ல, லவ் பண்ற இல்ல. யூடியூப் சேனல் ஓபன் பண்ணாலே உங்களுக்கு MaayaM Studios தான் ஞாபகத்துக்கு வரணும். ஏன்னா அதுல கார்த்திக் வருவார் இல்ல. எவ்வளவோ யூடியூப் சேனல்ஸ் இருக்கலாம், ஆனா உங்களுக்கு மாயம் யூடியூப் சேனல் மட்டும் தான் ஞாபகத்துக்கு வரணும். ஏன்னா அதுல கார்த்திக் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்கன்னு பக்கத்துல ஒரு டிவியை போட்டு அதுல எல்லா கண்டென்ட்டையும் போட்டிருப்பாரு. அதுக்காகவாவது நீங்க மாயம் சேனல் பார்க்கணும். ஒருவேளை உங்களுக்கு மாயம் யூடியூப் சேனல் வரலன்னு வைங்க, உங்க போனை தூக்கி உடைக்கிறத தவிர வேற வழியே இல்லை. ஏன்னா மாயம் யூடியூப் சேனல் அவ்வளோ நல்ல சேனல் இல்ல. ஏன் இப்படி பண்ணீங்க என்ன?
Super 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 Pramila.
ஏன் இப்படி பண்ணி? ஏ வினோத், அங்க பாத்தியா அந்த கார்த்திக்கை பாரு, எப்படி சிரிக்கிறான்ல அவன். கக்கி பக்கின்னு சிரிச்சாலும் அழகா எல்லா பல்லும் தெரியுற மாதிரி அவ்வளோ பளிச்சுன்னு சிரிக்கிறான் பாரு. ஏய், எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும்டா. ஏய் வினோத், எனக்காக நீ அவன்கிட்ட கொஞ்சம் போய் பேசுறியா? எனக்கு அவன் என்னோட லவ் அவன்கிட்ட சொல்லணும்டா, ப்ளீஸ்டா. அங்கே பாரு, அவன் எப்படி பார்க்குறான் பாரு. என்னதான் அந்த ரவுண்டு கலர் காந்தி தாத்தா கண்ணாடி போட்டிருந்தாலும் எவ்வளோ அழகாக இருக்கான் பாரு அவன். ப்ளீஸ் வினோத்.
எனக்கு வெக்க வெக்கமா வருது.
நல்ல நேரம். உங்க எல்லாருக்கும் நல்ல நேரம், எல்லாருக்கும் ரொம்ப நல்ல நேரம். அவன் தானே சொன்னா, சத்தியமா என் குழந்தைக்கு தான் கெட்ட நேரம். ஏய் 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 ஏய், கைய கீழே போடு, கைய கீழே போடுறா. பனிக்காலத்தில் நான் வாடினால் உன் பார்வைதான் என் போர்வையோ, அணைக்காமல் நான் குளிர் காய்கிறேன், அதற்காகத்தான் மடி சாய்கிறேன். மடி என்ன உன் மணி ஊஞ்சலோ, நீதான் இனி நான் தான் நினைவோ ஒரு பறவை. நந்தனீச்சிருக்க தத்தளிச்சு தான் இருக்கு, உன் நினப்பில் நாம் பறிச்சே தாமரைய. புன்னவனத்தினிலே பேடக்குயில் கூவையிலே உன்னுடைய வேதனைய நான் அறிஞ்சேன். தஞ்சை பெரிய கோயிலை பற்றி நான் இப்போ சொல்கிறேன்னா, தமிழகத்தில் தஞ்சையில் இருக்கும் மிகவும் பிரம்மாண்டமான ஆயிரம் காலத்து பழமையான தஞ்சை பெரிய கோயில் சோழனால் கட்டப்பட்டது. ஸோ இந்த மாதிரி இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா இந்த ஒரு டிஃப்ரென்ஸ்? இதே வந்து ஒரு டிவோஷனல் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். டிவோஷனல் பண்ணும்போது நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு பாடுற மாதிரி நீங்கள் ஒரு நளினமாக கொண்டு போகணும். திருப்பதி பிரம்மோற்சவம் புகழ்பெற்ற கோவில் திருவிழாவாகும். பங்குனி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி கணக்கில் கொண்டு இந்த திருவிழா நடத்தப்படுகிறது. சில தொலைக்காட்சிகள் நேரடி ஒளிபரப்பும் செய்கின்றன. திருமலை கோவிலில் தினமும் அதிகாலையில் ஸ்ரீ வெங்கடேச சுப்பிரபாதம் திருப்பள்ளி எழுச்சி ஒளிபரப்பினாலும் மார்கழி மாதத்தில் மட்டும் தமிழ் திருப்பல்லாண்டு மற்றும் திருப்பாவை பாசுரங்களை ஒளிபரப்புகிறார்கள். உங்களுக்கு புரியுதுங்களா? ஒரு ஒரு டியூனாவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வாய்ஸ் ஓவர்ஸ்ன்னு வரும்போது அதுக்கு நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது. ஸோ ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி நம்ம வந்து அந்த பேட்டர்னை எடுத்துகிட்டு போனால் தான் வாய்ஸ் ஒரே மாதிரி அப்படியே நீங்கள் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேசுகிற மாதிரி பேட்டர்ன்லேயே கொண்டு வந்து ஒரு நம்ம டிவோஷனலுக்கு கொடுத்தோம்னா நல்லா இருக்காது. நீங்கள் எப்போவுமே இப்படி தான் ஏட்டிக்கு போட்டியாக பேசுவீங்களா? அப்போ மனசுல தோன்றதை பேசிடுவீங்களாக்கும்? இப்போ இந்த நிமிஷம் உங்க மனசுல என்ன தோணுது மறைக்காம சொல்லுங்க பாப்போம். என்னங்க நீங்க கவிதையெல்லாம் கோட் பண்ணிட்டு பத்தாம் பசலி தனமா பேசிட்டு இருக்கீங்க? எந்த காலத்துல இருக்கீங்க? இப்பெல்லாம் பொண்ணுங்க ராக்கெட் விடவே ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பொம்பளைங்க வேலைக்கு போறது தப்புன்னு சொல்ல வரீங்களா?
ஓ விப்பி, உன் ஒருவனால மட்டும்தான் பாப்பாய காப்பாத்த முடியும். பாப்பாய், அவனை கீழே விடு, கேக்குதா? ஓ, மூளை இல்லாதவனே, அது என்னோட பியானோ டீச்சர். நீ நீ இனிமே இங்க வராத. நீ ஒரு மூளை காய்ச்ச மூளையே இல்லாத மண்ட பையன்.
ஹாப்பி ஹெல்பர்ஸ் உதவி செய்ய காத்துட்டு இருக்கோம். நான் மினி பேசுறேன். ஓ, என்னாச்சு கேப்டன்? உங்க கப்பல் முழுக போகுதா? ஹாப்பி ஹெல்பர்ஸ் இருக்கிற வரைக்கும் நீங்க கவலையே படாதீங்க. டான்ஸ் சாங் பார்ட்டின்னு நாங்க பார்ட்டியை அமர்க்கலப்படுத்தலாம். இதோ நாங்க வந்துகிட்டே இருக்கோம். கமான் டேசி, வா நம்ம ரெடி ஆகலாம்.
Thanks எபலு. நாம வரவங்கள முதல்ல வரவேற்போம். உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஓ மிக்கி, டாலல், நீங்க இங்க என்ன பண்றீங்க? ஹேய், அங்க பாரு, famous dancer piano Featherstone.
அப்ப இந்த டான்ஸ் காம்படிஷன் அசத்த போகுதுன்னு சொல்லு.
ஏன் என் பின்னாடி வர? நான் பாட்டுக்கு நீந்திட்டே இருக்கேன். இந்த பரந்த கடல்ல உனக்கு போறதுக்கு வேற எந்த இடமும் கிடைக்கலையா? என்ன வேணும் உனக்கு? ஆ ஆ சொல்லு சொல்லு சொல்லு. என் கூட சண்டை பண்ணுமா? வா வா வா. ஓ, நான் ரொம்ப பயந்து போயிட்டேன். சொல்றது கேளு, இனிமே என் பின்னாடி வராத. ஓகே? என்னது படகா? ஹே, நான் ஒரு படகை பார்த்தேன். அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்படிதான் போச்சு. அது எங்க போச்சுடா? இது பக்கமா? இல்ல இந்த பக்கம். இல்ல என் பின்னாடி வா. நானா சொன்னேன் இருக்காதே. இல்ல இல்ல, நான் ஒண்ணு உன்னை கிண்டல் பண்ணணும்னு சொல்லல. I'm so sorry. எனக்கு எல்லாத்தையுமே உடனுக்குடனே மறந்துடுற ஒரு வியாதி. இல்ல, நான் சொல்றது உண்மை. நான் எல்லாத்தையுமே டக்குன்னு மறந்துடுவேன். அது எங்க பரம்பரை வியாதி. நீங்க நினைக்கிற மாதிரி என் வாழ்க்கை ஒன்னும் அவ்வளவு சொகுசானதில்ல. ஒவ்வொருத்தரும் போராடித்தான் ஆகணும். ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி.
செம டேலண்ட் இல்லைங்க. இன்னும் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளும் இவங்களோட கலை பயணம் நல்லா தொடரணும். நம்மளோட செவிகளுக்கு இவங்களோட குரல் நல்லா தீனியை போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற வாழ்த்தை தெரிவிச்சுட்டு நிகழ்ச்சியை முடிக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.